Bharatiya Janata கட்சி சார்பாக நகர்மன்ற கவுன்சிலர் ராமேஸ்வரத்தை சார்ந்த சங்கர் அவர்களும், ராமேஸ்வரம் நகர் கமிட்டி சார்பாக வடகாடு மக்கள் போய் அங்கே குப்பை கூளம் கொட்டியிருப்பதை ஏற்கனவே நகராட்சி கவனத்தை கொண்டு வந்திருக்கிறோம். கிட்டத்தட்ட 5 நாட்களுக்கு மேலாகிவிட்டது. இதுவரை ஒரு நடவடிக்கையும் எடுக்கவில்லை. இப்போ வரக்கூடிய காலகட்டங்களில் வந்து எப்படின்னா, அத்திப்பட்டி போன்று கிராமங்களை உருவாக்க வேண்டும், கிராமங்களிலிருந்து மக்களை காலி செய்ய வேண்டும். இன்றைக்கு வந்து இருக்கக்கூடிய அத்தனை கிராமங்களில் உள்ள மக்களை வெளியேற்றி அவர்களை துன்பப்படுத்த வேண்டும் என்பதற்காக நகராட்சி செயல்பட்டு கொண்டிருக்கிறோம் என்று எங்களுக்கு சந்தேகம் ஏற்படுகிறது. அது வடகாடு பகுதி மண்டபம் ஒன்றியத்தை சார்ந்தது. அதில் போகிற பாதையில் வந்து எப்படின்னா குப்பை கொட்டிருப்பது, அந்த மக்களுக்கு இடையூறாக இருப்பது ராமேஸ்வரம் நகராட்சி. எனவே இன்னும் ஒரு சில நாட்களில் அந்த குப்பை கூளங்களை அகற்றவில்லை என்றால் நாங்கள் தேசிய பசுமை பாதுகாப்பத்திற்கு சென்று மேலும் இது சம்பந்தமாக வந்து பல்வேறு முற்றுகை போராட்டங்களையும் நடத்துவோம், பாரதிய ஜனதா கட்சியின் சார்பாக நடத்துவோம் என்பதை இதை வேண்டுகோள் விடுக்கிறேன். அப்படி இல்லாவிட்டால் எச்சரிக்கை விடுக்கிறோம் என்பதை இந்த சந்தர்ப்பத்திலே தெரிவித்துக் கொள்கிறேன். இன்னும் ஒரு வார காலத்திலே அங்கே குப்பைகளை அகற்றி அந்த பகுதியில் மக்களுடைய சுகாதார வாழ்வை மேம்படுத்தி அவர்களுக்கு எந்தெந்த வகையிலே சுகாதாரம் ஏற்படுத்த முடியுமோ அத்தனையும் ஏற்படுத்த வேண்டும் என்று இந்த பேட்டியின் வாயிலாக நான் தெரிவித்துக் கொள்கிறேன். அப்படி நிறைவேற்றாவிட்டால் பாரதிய ஜனதா கட்சி இதற்காக பல்வேறு போராட்டங்களையும் எந்த சம்பந்தப்பட்ட துறைக்கு தபால் மூலமாகவும் போராட்டம் மூலமாகவும் தெரிவிப்போம் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். தமிழகத்தை பொறுத்தவரை கள்ளச்சாராயத்தில் செத்தா 10 லட்ச ரூபா உண்டு. ஆனால் விவசாயி, அந்த விவசாயியுடைய அந்த ஆடு மாடுகள் வந்து அந்த பிளாஸ்டிக் கழிவை தின்னு அதன் மூலமாக அந்த விவசாயிக்கு இழப்பு ஏற்பட்டால் அதற்கு எந்தவித இழப்பும் இந்த அரசாங்கம் செய்வதில்லை. இந்த அரசாங்கம் உடனடியாக மாற்றிக்கொள்ள வேண்டும். உடனடியாக சம்பந்தப்பட்ட விவசாயிகளுக்கு ஏற்பட்ட நஷ்ட ஈடுக்கும் அவர்களுடைய இழப்பிற்கும் நஷ்ட ஈடு தர வேண்டும் என்பதை இந்த சந்தர்ப்பத்தில் கேட்டுக்கொள்கிறேன்.